இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாட்டில் வாழ்வதில் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் இது உத்திரமேரூர் டு வந்தவாசி போகிற இது ஸ்டேட் ஹைவேங்க. இது இந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து தான் நமக்கு 400 மீட்டர் வந்து உட்புறமாக அந்த சைட்டு இருக்குதுங்க. இதை வழி காட்டுற பாருங்க. இது பெரிய வழி தான், சின்ன வழி மாதிரி தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 20 அடி வழி இருக்குதுங்க. இது ஒரு கவர்மெண்ட்டு பஞ்சாயத்து தார் ரோடு. இது இதுலேருந்து தான் 400 மீட்டரில் அந்த உட்புறமாக சைட் இருக்குதுங்க. புஞ்ச இடம், ரெட் சாயிலுங்க, சிங்கிள் ஓனருங்க. இந்த திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க இது சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 120 அடிங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோடு எங்கேருந்து கேட்டிங்கன்னா உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி மெயின் ரோட்லேருந்து 400 மீட்ரு தான் இது சைட்டுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து 400 மீட்டரில் தான் உட்புறமாக சைட் இருக்குது. இது ஒரு அருமையான இடம், புஞ்ச இடங்க. 1 ஏக்கர் 16 சென்ட்டு, சிங்கிள் ஓனருங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 120 அடி வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இடம் பாருங்கள், பவுண்ட்ரி பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம். இப்போ வந்து நெல் பயிர் வச்சுருக்காங்க. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவும் கிடையாதுங்க. இதில் மொத்தம் 4 ஏக்கரில் 1 ஏக்கர் நமக்கு தனியாக கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து நமக்கு ட்ரை லேண்ட் தான் கொடுக்குறாங்க. ஒரு சென்டின் விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி போகிற மெயின் ரோட்லேருந்து தான் 400 மீட்ரு உட்புறமாக நமக்கு சைட் இருக்குது. ஒரு அருமையான சைட்டு நமக்கு. இங்கே பாருங்கள், நம்ம சைட்டில் வந்து நெல் பயிர் வச்சுருக்காங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. 1 ஏக்கர் 16 சென்ட்டு. இது சிங்கிள் ஓனர், இது சிங்கிள் டாக்குமெண்ட்லாம் கிளியரன்ஸாக இருக்குது. இது ஒரு ட்ரை லேண்டு தாங்க. இது ஒரு ட்ரை லேண்டு தான். 1 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. 35,000 ரூபா சொல்கிறாங்க. 35,000 ரூபா ஒரு சென்டின் விலை. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. உங்களிடம் வந்து ஏதாவது விற்பனைக்கு இடம் இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். உத்திரமேரூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், மானாமதி, வந்தவாசி போன்ற பகுதிகளில் நாங்கள் நேர்மையான முறையில் உங்களுக்கு விற்று கொடுக்குறோங்க. எங்கள் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 1 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. இது நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தால் பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.